இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு நவம்பர் மாதமான 11வது மாதம் ஆங்கில மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய 11வது மாதமான நவம்பர் மாதம் இருக்குல்ல, இந்த மாதத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அந்த அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். ஸோ தலைவிதி மாறக்கூடிய அந்தந்த ராசிக்காரங்களுக்கான பலனை தான் ராசி பலனாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நவம்பர் மாதத்துக்கான ராசி பலனை தான் துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கடவுள்கிட்ட நாம் கடைசியாக கண்ணீர் விட்டு கதறி நின்னாலும் நவம்பர் 1க்கு மேலே நடக்க வேண்டியது எல்லாமே இறுதியாக நடந்தே தீரும். காரணம் என்னன்னா கிரகங்கள் இப்படி அமையிறது தான். கிரகங்கள் அமையிறதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்கும். ஸோ கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக அமைஞ்சால் பாசிட்டிவான பலனும், நெகட்டிவாக அமைஞ்சால் நெகட்டிவான பலனும் கிடைக்கும். அதனால் அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த விவரங்களை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் சூப்பராக அமையுது. அதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே கஷ்டங்கள் தீர்ந்து அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டு நவம்பர் மாதத்தில் இன்னும் கொஞ்ச நாளில் நுழைய போகிறோம். ஜோதிடத்தின்படி இந்த நவம்பர் மாதம் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்படுறதுனால முக்கிய மாதம் என்று சொல்லப்படுது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் மகர நிவர்த்தி அடைகிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் தாக்கம் வந்து தெரிய வரும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எப்பெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நவம்பர் ஸ்டார்ட் ஆன ஃபஸ்ட்டு வாரத்தில் நவம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் வந்து விருச்சக ராசிக்கு செல்கிறார். அடுத்து நவம்பர் 10ஆம் தேதி புதன் வந்து வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரமாக இருக்கிறாரு. பின் மீனம் ராசியிலே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறாரு. அதை தொடர்ந்து நவம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படும். இதுதான் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அந்த அதிர்ஷ்ட ராசியில் உங்கள் ராசி இருக்கா என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பொது பலனில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டீப்பாக எல்லா பலனையும் ஷேர் பண்ணுறேன். நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் துலாம் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பல நல்ல நன்மைகள் பெறுவீங்க. மாணவர்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவீங்க. பணியிடத்தில் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் குறித்த கவலைகள் உங்களுக்கு நீங்கும். உடல்நலமானது மேம்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். தொழிலில் எதிர்பாராத அளவில் நல்ல மாற்றங்கள் காண்பீங்க. வருமானத்துலேயும் நல்ல உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொது பலனில் உங்களுக்கு இப்படி தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லப்படுது. ஸோ இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே டீப்பாக எப்படி இருக்குங்கிற பலன்களை முழுமையாக ஷேர் பண்ணுறேன். முழுமையாக உங்களுக்கான நவம்பர் மாத பலனை தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசி சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கக்கூடிய குணமும் இருக்குது. இந்த குணத்தோடு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாத காலகட்டத்தில் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுது. பயணங்கள் செய்கிறதன் மூலியமா லாபமானது உங்களுக்கு கிடைக்க போகுது. மனதில் ஒரு வகையான மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள்லாம் நடக்க போகுது. ஆன்மீகத்திலையும் நாட்டம் உங்களுக்கு உண்டாகும். மனதைரியமானது அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தெளிவு உண்டாகிறது, மனதைரியம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது நவம்பர் மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதில் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். ஸோ தொழிலில் நீங்கள் எதுக்கும் பெருசாக கவலைப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூட முன்னேற்றம் காண்பீங்க. சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கிடைச்ச பதவி உயர்வை மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுங்க. ஸோ தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்ல பாசிட்டிவ் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உறவினர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் உங்கள் லைஃப்பில் இந்த மாதம் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வகையில் மனம் மகிழும்படியாக நீங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. ஸோ விருப்பங்கள் உங்களுக்கு கைகூடும், அவங்களுக்கும் நீங்கள் கைகூட வைப்பீங்க. அக்கம் பக்கத்தினரோடு மட்டும் அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் குடும்பத்தில் உங்களுக்கு இப்படி தான் இந்த மாதம் இருக்க போகுது. அப்புறம் அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகள்லேருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினருடைய உதவிகள் கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கும். அதனால தான் அரசியலில் கொஞ்சம் கவனமாக இருங்கங்கிறத சொல்கிறேன். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து உங்ககிட்ட பேசும். மூத்த கலைஞர்களிடம் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளணும். அது உங்களுடைய கலைத்துறையில் மேலும் வளர உதவியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இதில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஸோ சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நிறைய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சுவாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மனவலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். சந்திரன் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் கொடுக்கும், மனதில் உற்சாகத்தையும் தரும். ஸோ சுவாதியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அப்புறம் விஷாக 1, 2, 3 பாதம் உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும்.
மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். முழுசாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் என்னென்னா மகாலட்சுமியை வணங்கணும். கடன் பிரச்சனை தீரும், மன அமைதி கிடைக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.